அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கை கொடுப்பது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அது யாருக்கு பொருந்துதோ இல்லை, ரஜினிக்கு கச்சிதமாக பொருந்தும் என்று இவர் செய்த நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்ட ஒருவர் கூறியிருக்கிறார். அதாவது எத்தனையோ நடிகர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற மனசு இருந்தால் மட்டும்தான் உதவிக்கரம் பண்ண முடியும். அந்த வகையில் ரஜினியை பாராட்டி புகழ்ந்து பேசியிருக்கிறார்கள் இரண்டு முக்கிய நடிகர்கள். நடிகர் லிவிங்ஸ்டன் பேசிய ஒரு வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. அதில் இவருடைய மனைவி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்திருக்கிறார். அப்பொழுது ரஜினிதான் லிவிங்ஸ்டனின் மனைவியின் மருத்துவ செலவுக்காக 15 லட்சம் ரூபாய் கொடுத்து அவருடைய உயிரை காப்பாற்றியதாக லிவிங்ஸ்டன் கூறியிருக்கிறார். இவர் மட்டும் அன்று உதவி செய்யவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும் என்று யோசித்து கூட முடியாது. அதனால் எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருமே ரஜினியை எங்கள் குலத்தை காக்க வந்த குலசாமியாகத்தான் நினைக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அதே இவரை போல படம் பெறும் நடிகர் விகே ராமசாமி அவர்களும் கூறியிருக்கிறார். அதாவது எம்ஜிஆர் சிவாஜி காலங்களில் குணச்சித்திர கேரக்டரிலும் காமெடி கதாபாத்திரத்திலும் பின்னி பெடல் எடுத்தவர் தான் விகே ராமசாமி. அதன் பிறகு வாய்ப்புகள் கம்மியானதும் ரஜினியிடம்தான் உதவி கேட்டிருக்கிறார். அதுவும் தயாரிப்பாளராக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது ரஜினி ஓகே என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு தொடர்ந்து ரஜினி பிஸியாக நடித்ததால் இதை கவனிக்க முடியவில்லை. இருந்தாலும் ரஜினி நடிக்கும் படங்களில் ஏதாவது ஒரு காட்சியில் வி.கே. ராமசாமிக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறார். உடனே அவரும் சரி, இதுவாவது நமக்கு கிடைக்கிறதே என்று அமைதியாக ரஜினி சொன்ன போதெல்லாம் நடித்து கொடுத்திருக்கிறார். ஆனால் கொஞ்ச காலங்களுக்கு பிறகு எதிர்பாராத விதமாக அருணாச்சலம் படத்தின் மூலம் வி.கே. ராமசாமியின் ஆசை நிறைவேறியிருக்கிறது. அதாவது அவருக்கே தெரியாது இதில் நம் தயாரிப்பாளர் என்று. ஆனால் அந்த படத்தின் தயாரிப்பாளராக 8 பேருடைய பெயர்கள் வந்திருக்கிறது. அதில் வி.கே. ராமசாமியின் பெயரும் இருந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அருணாச்சலம் படத்தில் வி.கே. ராமசாமிக்கு ஒரு கதாபாத்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். பிறகு அவர் நடித்த கதாபாத்திரத்துக்கு சம்பளத்தையும் கொடுத்து தயாரிப்பாளராக கிடைத்த பங்கில் 25 லட்சம் ரூபாயும் கொடுத்து அவருடைய வறுமையை போக்கியிருக்கிறார். இதை என்றைக்கும் மறக்கக்கூடாது என்பதற்காக ரஜினியின் புகைப்படத்தை பூஜா அறையில் வைத்து குலசாமியாக வழிபட்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த இரண்டு நிகழ்வுகளை சம்பந்தப்பட்ட நடிகர்கள் உணர்வு பூர்வமாக தெரிவித்து இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.